வணக்கம் மாணவர்களே, நான் முன்னைய பாட அலகிலே மனிதனால் உட்கொள்ளப்படும் உணவானது உடலினுள் எவ்வகையான மாற்றங்களுக்கு உட்படுகிறது, அதாவது எவ்வாறு மனிதனினுள் உள்ளெடுக்கப்பட்ட உணவானது சமிபாட்டு செயன்முறைக்கு உட்படுகிறது என்பது தொடர்பாக நாம் தெளிவாக நோக்கியிருந்தோம். இவ்வாறு சமிபாட்டு செயன்முறைக்கு உட்பட்ட உணவானது நீரில் கரைய முடியாத சிக்கலான சேதனக்கூறு நிலையிலிருந்து நீரில் கரையக்கூடிய எளிய நிலைக்கு மாற்றப்பட்டு நடந்த செயன்முறையே இவ்வகையான சமிபாடு என நாம் சென்ற அலகிலே கற்றுக்கொண்டோம். இவ்வாறு சமிபாடடைந்த இவ் எளிய கூறுகளுக்கு இனி என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பாக நாம் இங்கே சற்று விரிவாக ஆராய்வோம். மனித உணவு கால்வாய் தொகுதியானது வாய்க்குழியில் ஆரம்பித்து குதத்தில் முடிவடையும் என நான் கூறியிருந்தேன். எனினும் சமிபாடானது வாய்க்குழியில் ஆரம்பித்து சிறுகுடலின் இடைச்சிறுகுடல் பகுதியிலேயே முற்று பெற்றுவிடும். அதாவது மனித உணவு கால்வாய் தொகுதியின் பாகங்கள் வாய்க்குழியிலிருந்து குதம் வரை சென்றடைந்தாலும் சமிபாட்டு செயன்முறையானது வாய்க்குழியில் ஆரம்பித்து சிறுகுடலின் இடைச்சிறுகுடல் பகுதியிலேயே முற்று பெற்றுவிடும். சிறுகுடலின் மூன்றாவது பிரிவாகிய சுருள் குடல் பகுதியிலேயே சமிபாட்டு விளைவுகள் அகத்துறிஞ்சப்பட போகிறது. இங்கு நாம் முக்கியமாக நோக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த சமிபாட்டு விளைவுகள் என்றால் என்ன? அதாவது இவ்வகையான சிக்கலான உணவுக் கூறுகள் சமிபாட்டின் இறுதியில் ஈற்று விளைவில் எவ்வகையான பதார்த்தங்களாக உருமாற்றம் பெறுகிறதோ அவையே சமிபாட்டு விளைவுகளாகும். ஆகவே சிக்கலான சேதன கூறுகள் சமிபாட்டு நொதியங்களினால் உடைக்கப்பட்டு தோன்றும் எளிய கூறுகளே சமிபாட்டு விளைவுகளாகும். பொதுவாக நாம் உட்கொள்ளும் உணவில் பிரதானமாக மூன்று சிக்கலான கூறுகள் அடங்கியுள்ளன. அவையாவன: ஒன்று கார்போஹைதரேட்டு. நீங்கள் அறிவீர்கள், கிழங்குகள், தானியங்கள் போன்ற உணவு வகைகளிலே கார்போஹைதரேட்டு அதிகளவில் அடங்கியுள்ளது. இன்னொன்று புரதம். இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றிலே அதிகளவு புரதம் காணப்படும். மற்றையது இலிப்பிட்டு அல்லது கொழுப்பு. இவ்வகையான மூன்று சிக்கலான கூறுகளே நாம் உட்கொள்ளும் உணவில் அடங்கியுள்ள பிரதானமான கூறுகளாகும். இவ்வகையான கூறுகளிலே கார்போஹைதரேட்டானது உணவு கால்வாயின் பல்வேறு பாகங்களின் ஊடாக சென்றடையும் போது பல்வேறுபட்ட சமிபாட்டு செயன்முறைகளுக்கு உட்பட்டு அதன் ஈற்று விளைவாக ஒரு சக்கரைட்டு எனும் பதார்த்த நிலைக்கு மாறும். இந்த ஒரு சக்கரைட்டுக்கு உதாரணமாக சுக்ரோசு, ஃப்ரக்டோசு, கலக்டோஸ் எனும் எளிய வெல்லங்கள் காணப்படுவது தொடர்பாக நீங்கள் தரம் 10இலே தெளிவாக கற்றிருப்பீர்கள். ஆகவே நாம் உட்கொள்ளும் கார்போஹைட்ரேட் உணவானது சமிபாட்டின் ஈட்டிலே ஒரு சக்கரைட்டு எனப்படும் எளிய நிலைக்கு மாற்றப்படும்.
அதேபோல புரதமும் உணவு கால்வாயின் பல்வேறு பகுதிகளினூடாக சென்றடையும் போது பல்வேறுபட்ட இடங்களிலே இரைப்பை, சிறுகுடல் போன்ற பகுதிகளிலே சமிபாட்டு செயல்முறைக்குட்பட்டு அதன் ஈட்டு விளைவாகிய அமினோ அமிலமாக மாற்றமடையும். மூன்றாவது சிக்கலான கூறாகிய இலிப்பிட்டானது சமிபாட்டு செயல்முறைக்குட்பட்டு கொழுப்பமிலம், கிளிசரோல் எனும் எளிய கூறுகளாக மாற்றப்படும். இவ்வகையான ஒரு சக்கரைட்டுகள், அமினோ அமிலங்கள், கொழுப்பமிலம், கிளிசரோல் போன்றவையே சமிபாட்டு விளைவுகளாகும். இவ்வகையான சமிபாட்டு விளைவுகள் உடலினுள் அகத்துறிஞ்சப்பட வேண்டிய தேவை காணப்படுகிறது. இவ்வாறு சமிபாடடைந்த போசனை கூறுகள் சிறுகுடலின் இறுதி பகுதியாகிய சுருள் குடல் பகுதியில் காணப்படும் சடைமுளைகள் எனப்படும் அமைப்புகளினால் அகத்துறிஞ்சப்படுகிறது. இச்சிறுகுடல் பகுதியானது சமிபாடடைந்த விளைவுகளில் உள்ள கூறுகளை அகத்துறிஞ்சுவதற்காக, அதாவது வினைத்திறனாக அகத்துறிஞ்சுவதற்காக பல்வேறுபட்ட இசைவாக்கங்களை கொண்டுள்ளது. அதனை நான் நோக்குவோமாயின், ஒன்று, சிறுகுடல் மிக நீளமானது என நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். சிறுகுடலின் உட்புறச்சுவர் அதிக மடிப்புகளை கொண்டிருத்தல். உட்புறச்சுவரில் விரல் போன்ற வெளிநீட்டங்களாக அதிக சடைமுளைகள் காணப்படுதல். சடைமுளைகள் பல நுண் சடைமுளைகளை கொண்டிருத்தல். சடைமுளைகளின் சுவர் மெல்லியதாக காணப்படுதல். சடைமுளைகளில் சிறந்த குருதி விநியோகம் காணப்படுதல். இவ்வாறான இசைவாக்கங்கள் சிறுகுடலினுள் சமிபாட்டு விளைவுகள் வினைத்திறனுடன் அகத்துறிஞ்சுவதற்கான காரணிகளாகும். ஓர் சிறுகுடலின் உள் அமைப்பை இங்கு நோக்குவோமாயின், ஓர் சிறுகுடலின் வெட்டுமுகம் இங்கு காட்டப்படுகிறது. சிறுகுடலின் வெட்டுமுகத்திலே உட்புறத்திலே அதிகளவு மடிப்புகள் காணப்படுவதை நீங்கள் இங்கே பார்க்கிறீர்கள். அதிகளவு குருதி விநியோகம் சிறுகுடலிலே காணப்படுகிறது. குருதி விநியோக குழாய்கள் இங்கே நாடி நாளங்கள், மைத்துளை குழாய்கள் இணைந்திருப்பதை காணலாம். உள் மடிப்புகளிலே காணப்படும் வெளிநீட்டங்களாக நாங்கள் சடைமுளைகளை கொள்ளலாம். இங்கே சடைமுளை காட்டப்படுகிறது. சடைமுளையின் மேலணி பகுதி, குடல் மேலணி பகுதி இங்கே காட்டப்படுகிறது. அதன் மேற்புறத்திலே நுண் சடைமுளைகள் எனும் அமைப்புகள் காணப்படுவதை நீங்கள் இங்கே காணலாம். இவையாவும் வினைத்திறனான அகத்துறிஞ்சலுக்காக கொண்டுள்ள இசைவாக்கங்கள் என நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். இவ்வகையான சடைமுளை ஒன்றின் தெளிவான கோட்டுப்படம் இங்கே காட்டப்படுகிறது. சடைமுளையின் நெடுக்கு வெட்டான படம். இதிலே சில பாகங்களை நீங்கள் குறித்து காட்டலாம். இது குடல் மேலணி, வெளிப்புறமாக உள்ள மேலணிக்கலாம். சடைமுளையின் உட்புறத்திலே அகத்துறிஞ்சலை கொண்டு செல்வதற்கான குழாய் அமைப்புகள் காணப்படுகின்றன. அதிலே நடுவில் காணப்படுவது பாற்கலன் எனப்படும் அமைப்பு. இங்கே சிவப்பு நீல நிறங்களிலே காட்டப்படுவது குருதி குழாய்கள். இந்த குருதி மயிர்குழாய்கள் மூலமாகவும் இந்த பாற்கலன்கள் மூலமாகவும் சமிபாட்டு ஈற்று விளைவுகள் அகத்துறிஞ்சப்பட்டு குருதிக்கு கொண்டு செல்லப்படும்.
சமிபாட்டு விளைவுகளிலே சடைமுளையில் உள்ள குருதி மயிர்குழாய் பகுதிகளின் ஊடாக கார்போவைதரேட் சமிபாட்டு விளைபொருளாகிய ஒரு சக்கரைட்டுகளும் புரத சமிபாட்டு ஈற்று விளைபொருளாகிய அமினோ அமிலங்களும் ஏற்கனவே சமிபாடடையாமலே அகத்துறிஞ்சக்கூடிய நிலையில் உள்ள விட்டமின்கள், கனியுப்புக்கள் என்பவையும் அகத்துறிஞ்சப்பட்டு குருதியை சென்றடையும். இது சடைமுளையில் உள்ள குருதி மயிர்துளை குழாய் பகுதியினூடாக நடைபெறும் அகத்துறிஞ்சல் கூறுகளாகும். சடைமுளையின் நடுப்பகுதியில் காணப்படும் பாற்கலன் பகுதிகளின் ஊடாக கொழுப்பு சமிபாட்டின் ஈற்று விளைவாகிய கொழுப்பமிலமும் கிளிசரோலும் அகத்துறிஞ்சப்படும். நாம் தொடர்ந்து வரும் அலகுகளிலே குருதி தொகுதியிலே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த பாற்கலன்கள் குருதி குழாய்களுக்கு சமாந்தரமாக செல்லக்கூடிய ஒரு சுற்றோட்ட தொகுதியாகிய நிணநீர் தொகுதி எனப்படும் அமைப்பில் காணப்படும் நிணநீர் கலங்களினுள் சென்றடையும். இவ்வாறு பாற்கலன்கள் நிணநீர் கலன்களினுள் இந்த கொழுப்பமிலம், கிளிசரோல் போன்றவற்றை கொண்டு செலுத்தும். அவை மீண்டும் நிணநீர் தொகுதியினூடாக மீண்டும் குருதியை வந்தடையும், கொழுப்பமிலமும் கிளிசரோலும். ஆகவே சமிபாட்டு ஈட்டு விளைபொருட்கள் எவ்வாறு எவ்வ பகுதிகளினூடாக அகத்துறிஞ்சப்படுகிறது என்பது தொடர்பாக நாங்கள் இங்கே கற்றுக்கொண்டோம். இவ்வாறு அகத்துறிஞ்சல் சிறுகுடல் பகுதியில் நிறைவு பெற்றதும் மேலும் உள்ள அகத்துறிஞ்சப்படாத சமிபாடடையாத எஞ்சிய கூறுகள் சிறுகுடல் பகுதியிலிருந்து பெருங்குடல் பகுதியை சென்றடையும். இவ்வாறு பெருங்குடல் பகுதிகளினூடாக உணவானது எவ்வகையான செயன்முறைகளுக்கு உட்படுகிறது என நோக்குவோமாயின் பெருங்குடல் பகுதியானது பிரதானமாக மூன்று பகுதிகளாக வகைப்படுத்தப்படலாம். இங்கு ஏறு குடற்குறை, குறுக்கு குடற்குறை, இறங்கு குடற்குறை என மூன்று பாகங்களாக பெருங்குடலை நாங்கள் வகைப்படுத்தலாம். இப்பகுதியிலேயே சிறுகுடல் பகுதி வந்து இணையும். இந்த குடல் வளரிக்கு சற்று மேலாக சிறுகுடல் பகுதி வந்து பெருங்குடலிலே இணைந்து கொள்ளும். இந்த சிறுகுடல் பகுதி இணையும் பெருங்குடலின் பாகத்துக்கு அண்மையாக ஒரு நீண்ட வளரி ஒன்று காணப்படும். ஒரு பதாங்க அமைப்பு என அழைக்கப்படுகிறது. இது குடல் வளரி என அழைக்கப்படுகிறது. இதற்கு தொழில் எதுவும் இல்லை. இது மனிதனில் காணப்படும் ஒரு பதாங்க அங்கமாகும். இதனுள் உணவு கூறுகள் சென்றடைந்து சில வேளைகளிலே அகப்பட்டுக் கொள்ளும். அவ்வாறு அகப்பட்டு கொண்ட உணவுக் கூறுகள், பாரமான உணவுக் கூறுகள் இந்த குடல் வளரி பகுதியிலே சில சிதைவுகளை ஏற்படுத்தி நுண்ணங்கி தொற்று ஏற்படுவதன் காரணமாக ஒரு வகையான சமிபாட்டு தொகுதி சார்ந்த ஒரு நோய் நிலை, அப்பெண்டிசைட் எனப்படும் குடல் வளரி அழற்சி எனப்படும் நோய் நிலை ஏற்படும் என்று நான் தொடர்ந்து அடுத்த விடய பரப்பிலே நான் கூறவிருக்கிறேன். இங்கு சிறுகுடல் பகுதியினூடாக வந்த இங்க உணவானது பெருங்குடல் பகுதியிலேயே சில மாற்றங்களுக்கு உட்பட போகிறது. இந்த பெருங்குடலானது ஏறத்தாழ 1.5 மீட்டர் நீளமானது. இது குருட்டு குடல்ல ஆரம்பித்து, அதாவது இந்த சிறுகுடல் ஆரம்பிக்கிற இடம் சிறுகுடலின் இறுதி பகுதி சுருள்குடல் அல்லது குருட்டு குடல். அந்த குருட்டு குடலில் ஆரம்பித்து இறுதி பகுதியாகிய குதம் வரை வந்து முடிவடையும். பெருங்குடலின் ஆரம்பத்திலே இந்த குடல் வளரி காணப்படுகிறது. சிறுகுடலிலிருந்து வரும் பாகுத்தன்மையான பதார்த்தங்களிலிருந்து நீரை உறிஞ்சி பகுதி திண்மமாக மாற்றுதல் தான் இதன் பிரதானமான தொழில். அதாவது பெருங்குடலின் பிரதானமான தொழில் சமிபாடடைந்த கூறுகளில் இருந்து மேலதிகமான நீரை அகத்துறிஞ்சுதலே இதன் பிரதானமான தொழிலாகும். இங்கு நீரை அகத்துறிஞ்சிய பின்னர் காணப்படும் பகுதி ஒரு பகுதி திண்ம நிலையில், செமி சாலிட் நிலையில் காணப்படும் ஒரு பதார்த்தமாக காணப்படும். இதனையே நாம் மலம் என அழைக்கின்றோம். மலத்தில் சமிபாடடையாத உணவு கூறுகள், நுண்ணங்கிகள், இந்த சமிபாட்டு தொகுதியின் உட்பகுதியில் காணப்படும் அழிவடைந்த மேலணி கலங்கள், அதனை விட பித்த நிறப்பொருட்கள் என்பன காணப்படும். இந்த மலம் எனப்படுவது சமிபாடடையாத உணவு கூறுகள் ஆகையால் மலம் எனப்படுவது ஒரு கழிவு அல்ல என நாம் வரைவிலக்கணப்படுத்துவோம். நாம் கழிவு தொகுதி எனும் அலகிலே கழிவு என்றால் என்ன என்று கற்க இருக்கிறோம். அந்த கழிவு எனும் வரையறைக்கு இந்த மலம் உள்ளடங்குவதில்லை. அதாவது கழிவு என்பது உடல் அனுசேப தொழிற்பாட்டின் போது வெளியேற்றப்படுகிற உடலுக்கு தேவையற்ற பதார்த்தங்களே கழிவுகளாகும். இங்கு மலம் எனப்படுவது சமிபாட்டின் இறுதியில் வரப்படும் சமிபாடடையாத எஞ்சிய உணவுக் கூறுகளாகும். ஆகவே மலம் எனப்படுவது ஒரு கழிவு பதார்த்தம் அல்ல. இந்த விடயமும் அடிக்கடி வினாக்களிலே வினவப்படும் ஒரு விடயமாகும். நீங்கள் இதனை மனதில் வைத்திருக்க வேண்டும். மலம் என்பது ஒரு கழிவு பதார்த்தம் அல்ல. எனினும் மலத்தில் காணப்படும் பித்த நிறப்பொருட்கள் ஓர் கழிவு பதார்த்தங்களாகும். இந்த மலத்தில் காணப்படும் பித்த நிறப்பொருட்கள் காரணமாகவே மலம் மஞ்சள் நிறமாக தோற்றமளிக்கிறது. ஆகவே மலத்தின் மஞ்சள் நிறத்திற்கு காரணம் மலத்தில் காணப்படும் இந்த பித்த நிறப்பொருட்கள் ஆகும். நல்லது மாணவர்களே, நாம் உட்கொள்ளும் உணவானது உடலினுள் எவ்வாறான சமிபாட்டு செயல்முறைகளுக்கு உட்படுகிறது, சமிபாட்டு ஈட்டு விளைபொருட்கள் எவ்வாறு அகத்துறிஞ்சப்படுகிறது, அகத்துறிஞ்சிய பின்னர் சமிபாடடையாத கூறுகள் எவ்வாறு மலமாக வெளியேற்றப்படுகிறது என்பது தொடர்பாக இங்கு நாம் தெளிவாக கற்றுக்கொண்டோம்.